sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. இந்த நல்ல நாளில் இறைவனின் அனுகிரகத்தால் 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களை பார்ப்போம். அதை தொடர்ந்து அழகான கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு சந்திர பகவான் சனியுடன் சேர்ந்து கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். அண்ட் இன்னைக்கு நமக்கு புரட்டாசி மாத பிறப்பும் கூட. அதனால் இந்த புரட்டாசி மாத பிறப்பு அப்படிங்கும்போதே நமக்கு பெருமாளுடைய நினைவு தான் வருது. மாத பிறப்பே நமக்கு பௌர்ணமி திதியோட கூடியது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு அற்புதமான நாள் தான் சொல்லணும். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளினுடைய மாதம். இன்னைக்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், இந்த பௌர்ணமி திதியில 12 ராசிக்காரர்களும் என்ன தெய்வங்களை வணங்கலாங்கிறத ஹைலைட் பண்ணி பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரனினால் இவங்க இன்னைக்கு தனக்கு லாபகரமான விஷயங்கள் அனைத்துமே செய்யலாம். சந்திரன் முழு பலத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் ஒரு அளவுக்கு இது கிரகண தோஷமாகவும் அமைகிறது. அதனால மேஷராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளில் அவங்க துவரம் பருப்பு தானம் பண்றது விசேஷம். ஸோ செவ்வாய் அவங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலும் கூட இந்த கிரகண தோஷ காலம் இது நமக்கு கிரகணம் கிடையாது, இருந்தாலும் வானத்துல இந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கும் பொழுது அது பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு என்ன குழந்தை பிறக்கிறது இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க லேடிஸு, இதெல்லாம் இருந்தாலே அம்மன் கோவில் வழிபாடுகளும் அம்மன் கோவிலில் துவரம் பருப்பு தானமும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கும் 5ஆம் இடத்தில் சூரியன் கேது மற்றும் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால நமக்கு பூர்வ ஜென்மத்தில் எத்தனையோ பாவங்கள் நம்ம செஞ்சுருப்போம், நம்ம பசங்க எத்தனையோ பாவங்கள் செஞ்சுருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கிரக சேர்க்கைகள் இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 10ஆம் இடத்துல நமக்கு சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் சனியோடு இருக்கார். ஸோ இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மேலே அவர் ராகுவோட சேர்ந்து ஒரு கிரகண தோஷமாக அது அமைகிறது இந்த பௌர்ணமி திதிங்கிறது. ஸோ இந்த திதியில் இந்த ரிஷபராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு முருகப்பெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. முருகனுக்கு இன்னைக்கு பச்சை பட்டு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பட்டோ இல்லை பச்சை வஸ்திரமோ பச்சை சாத்தி முருகனுக்கு வணங்கி முருகன் ஆலயத்தில் ஒரு 4-5 பேருக்கு அன்னதானம் பண்ணுறது விசேஷம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக இவங்க பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, பித்ரு காரியங்கள் நமக்கு எத்தனையோ இருக்கும். நம்ம குடும்பத்தில் எத்தனையோ பேர் சுமங்கலியாக இறந்தவங்க, நம்ம சுமங்கலிக்கே செய்யாமல் கூட இருந்திருப்போம். எந்த விதமான ஒரு நல்ல வழிபாடுகளையுமே வீட்டில் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பு. இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 7 சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுப்பது ரொம்ப நல்லது. அதுவும் ஒரு அம்மன் ஆலயத்தில் போய் பண்ணுறது விசேஷம். புத்து இருக்கக்கூடிய அம்மன் ஆலயமாக பாருங்கள். இந்த ஆலயத்திற்கு போயிட்டு இன்றைக்கி தீபம் போட்டு வழிபாடுகள்லாம் செஞ்சு 7 தீபம் ஏற்றுங்க. 7 சுமங்கலிங்களுக்கு இன்றைக்கி தாம்பூலம் கொடுங்க. அதில் கண்டிப்பாக வஸ்திரம் வச்சு கொடுக்கறது விசேஷம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் வந்து சனியோட இருக்காரு 8ஆம் இடத்தில். ஸோ பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்திருக்கு. இந்த சந்திராஷ்டம தினம் அமையிறதுங்கிறது மட்டுமல்லாமல் நம்மளுடைய ராசிநாதன் சந்திரன் வந்து இன்றைய மாலை நேரத்திற்கு பிறகு அவர் ராகுவோட சேர்ந்து மீன ராசியில சஞ்சாரம் பண்ண போயிடுவார். அதனால சந்திரன் தோஷம் பெற்றிருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் கண்டிப்பாக நெல் வந்து தானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஸோ நெல் இல்லைன்னா பச்சரிசி, இது ரெண்டுமே இன்னைக்கு தானம் பண்ணுங்க. ரொம்ப ஒரு பிரீத்தின்னே சொல்லலாம். அஷ்டமத்துல சனி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து குரு பகவானும் 11ஆம் இடத்தில் இருந்தாலும் இந்த சனி பகவானால் நமக்கு பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. குடும்பம் பிரியறது, உடல் ஆரோக்கியம், இது எல்லாத்துக்குமே இன்றைய நாளில் பச்சரிசி மற்றும் நெல் தானம் பண்றது விசேஷம். அடுத்தது சிம்மராசி நேயர்கள். ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் சேர்ந்து, அதுவும் இன்றைய நாளில் வந்து மாதப்பிறப்பு. இந்த மாதப்பிறப்புல வந்து பௌர்ணமி திதியும் சேர்ந்திருக்கு. இதுல ஒரு விதமான ஒரு கிரகண தோஷத்துடன் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய முன்னோர்களினுடைய வழிபாடுகளை செய்வது நல்லது. இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வதும் விசேஷம். நம்மளுடைய பாபங்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கிய குறைகளும் தீரும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானுக்கு தோஷ நிவர்த்தி ஏற்படும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ராசியில வந்து சூரியன் சஞ்சாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் கேதுவுடன் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த கன்னிராசி நேயர்கள் குறிப்பாக திருமணம் இப்போ நிச்சயம் பண்ணுறீங்க, திருமணத்திற்கு இருக்கீங்க, இவங்க வந்து அவசியம் பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இவங்க எந்த ஆலயத்தில் சென்று பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு ஆலயத்தில் இவங்க செய்யலாம். இந்த பள்ளி கொண்ட பெருமாளாக இருந்தால் இன்னும் விசேஷம். ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்க. அவங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து கொஞ்சம் நமக்கு தடைகள், சில பேருக்கு வந்து வழக்குகள், தேவையில்லாத வம்புகள், விசாரணைகள், இதில் போய் நாமளாக மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு கொஞ்சம் மனசில் உறுத்தல்கள் இருக்கும். இந்த துலாம் ராசி நேயர்கள் வந்து இந்த பிரச்சனைகளுக்காக இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை மாரியம்மன் ஆலயம் சென்று இவங்க வழிபாடுகள் செய்யலாம். இப்போ அம்மன்லேயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த மாரியம்மன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் உக்ர தேவதை. அதனால் மாரியம்மன் ஆலய வழிபாடு, அவளுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதோ இளநீர் உச்சி காலத்தில் பண்ணுறாங்க தெரியுங்களா? ஸோ அந்த அபிஷேகம் வந்து பண்ணுங்கள். அது இன்னைக்கு பௌர்ணமியில் ரொம்ப விசேஷம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்யநாதன் சந்திரன் இன்னைக்கு ராகுவோட சேர்ந்து இருக்க போறார். அதே மாதிரி இவருக்கு 10 குடைய சூரிய பகவான் கேதுவுடன் சேர்ந்து இருக்கிறதுனால பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடியது. பௌர்ணமி தினத்தில் இவங்க அன்னதானங்கள் செய்யலாம். குறைஞ்சது ஒரு 11 பேருக்கு அன்னதானம் செய்யணும். 11 பேருக்கு மேலே கூட செய்யலாம். வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன ஆறுதலும் உண்டு. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு வேலை விஷயங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பை தரும். இந்த குரு பகவானின் சஞ்சாரமானது தனுசு ராசி நேயர்களுக்கு மன நிறைவை தருவதாகவே இருக்கும். இவர்கள் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் முருகன் ஆலய வழிபாடும், முருகன் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் துவரம் பருப்பு தானம். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பல இடைஞ்சல்களுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களுக்கு மன ஆறுதலும் வேலை விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, சுக்கிரன் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை தருவார். இன்று சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுத்து பெண் தெய்வ ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று பெண் தெய்வ ஆலயங்களுக்கு அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். குறிப்பாக மஞ்சள் மற்றும் குங்குமம் தானம் செய்வோம். கும்பராசி நேயர்கள், ராசியிலேயே சந்திரனும் சனியும் இருக்கிறாரு. இவங்களுக்கு இது ஒரு கிரகண தோஷமாக இன்றைய நாள் அமைகிறது. இன்னைக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் பாக்யநாதன் சுக்கிர பகவான் சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கிறதுனால சுமங்கலிகள் இறந்தவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது இவங்களுக்கு சிறப்பு. அதனால வீட்டில் இன்னைக்கு பௌர்ணமி திதி தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து யாருக்காவது ஒரு நல்ல சுமங்கலிக்கு புடவை தானம் கொடுக்கறது. இன்றைய நாளில் சுமங்கலி பெண்களை ஆராதிக்கலாம். அது மட்டும் அல்ல, இன்றைய பௌர்ணமி திதியில கருமாரியம்மன் ஆலயத்தில் அபிஷேகம் செய்வோம். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அது மட்டும் அல்லாமல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சந்திர பகவானும் இன்றைய மாலை நேரத்திற்கு மேல் சேருவதனால் குறிப்பாக இவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கிரகண தோஷங்கிறது இந்த மீனராசி நேயர்களுக்கு தான் அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்தோ இல்லை குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளோ இதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இன்றைய நாளில் இவங்க புத்து இருக்கிற ஆலயங்கள் செல்லலாம். அப்படி இல்லைன்னா அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டைக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து அன்னதானங்களும் செய்வது நல்லது.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான சிறப்பு கேள்வி என்ன?
களத்திர ஸ்தானம் எது? களத்திர தோஷம் என்றால் என்ன?
களத்திர ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து 7 8 ரெண்டுமே சொல்லலாம். லக்னத்திலிருந்து 7, லக்னத்திலிருந்து 8. இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் வரன் பார்க்குறீங்க, அவளுக்கு வந்து எந்த பாவம் கரெக்டாக இருக்கணும்னா 8. ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னுடைய கணவன் நல்லவனாக இருப்பானா, அந்யோன்யமாக இருப்பாங்களா, நீடித்த தாம்பத்திய வாழ்க்கை இருக்குமா, இதெல்லாம் பார்க்கறது வந்து 8ஆம் பாவம். ஜென்ஸுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 7 களத்திரங்கிறது, ஐயோ மாற்றி சொல்லிட்டேன் இது. இந்த களத்திர ஸ்தானம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா லேடிஸுக்கு வந்து 7ஆம் பாவம். ஸோ இந்த லேடிஸுக்கு வந்து லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் இருக்கணும். சுப கிரகங்கள் இருந்தால் நல்ல கணவன் அமைஞ்சு நீடித்த தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். இப்போ ஒரு செவ்வாய் தோஷம் வருது, இப்போ 7ல் வந்து செவ்வாய் சூரியன் சனி லேடிஸுக்கு இருந்தால் மாங்கல்ய பலம் குறைவுன்னு அர்த்தம். இப்போ ஜென்ஸுக்கு எப்படி பார்க்கணுன்னா லக்னத்துலேருந்து 8, லக்னத்துலேருந்து 8ஆம் இடத்துல ஜென்ஸுக்கு வந்து சூரியன் சனி ராகு, சூரியன் செவ்வாய் கேது சுக்கிரன் இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா ஜென்ஸுக்கு வந்து மனைவியோடு சேர்ந்த ஒரு நீடித்த தாம்பத்திய வாழ்க்கை இருக்காது. ஸோ 7ஆம் இடம் பெண்களுக்கும் 8ஆம் இடம் ஆண்களுக்கும் ஒரு திருமண விஷயத்தை நிர்ணயம் பண்ணுறதை தான் களத்திர ஸ்தானம்னு சொல்கிறோம். இதில் பாப கிரகங்கள் இருந்தால் களத்திர தோஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பௌர்ணமி திதி மற்றும் மாத பிறப்பு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் 12 ராசிக்காரர்களும் எக்ஸ்க்ளூசிவாக அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அது மட்டும் அல்ல, இன்றைய நாளில் நமக்கு ஒரு திருமண விஷயத்திற்கான கிரகம் என்ன, இல்லை அதனுடைய ஸ்தானம் என்ன அப்படிங்கிறதையும் விளக்கத்தை பார்த்தாச்சு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.